என்னங்க என்னங்க மீன் குழம்பு வச்சுக்கிட்டு எம்ம நேரமாக காய்க்கிறது? நான் என்னத்தை தான் சொல்லுவேன்னு தெரியலை. எப்போ சோறு திங்க உக்காந்தாலும் இந்த போகிறேன் பாத்ரூமுக்கு போகிறேன், இந்த அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு இப்படி ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிவிட்டு கிளம்பி போடுறீங்க. எப்போ வரீங்களோ அப்போ போய் சட்டியை சூடாக சுட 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 கொதிக்கணுன்றீங்க. சட்டியும் கொதிக்கணும், உங்கள் வாயில் சோறும் கொதிக்கணும்னா அப்போ உங்களை தான் தூக்கி கேஸில் உட்கார வச்சு கொதிக்க வைக்கணும். பின்ன என்ன பண்ணுறது? வாயில் வருது நல்லா வசமாக தான். எம்ம நேரமாக நானும் கெஞ்சிட்டு கிடக்கிறேன், சோறு தின்னுங்க சோறு தின்னுங்கன்னு. கதவை பூட்டிக்கிட்டு இவருக்கு என்ன தான் பண்ணுவாரோ தெரியலையே உள்ளார. ஐயோ கடவுளே, கொஞ்சமாவது திருந்தவும் மாட்டேங்கிறாரு, ஒன்றும் பண்ணவும் மாட்டேங்கிறாரு. ஊர் உலகத்தில் அங்கங்கேயும் புருஷன் பொண்டாட்டிகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு நல்ல குடும்பமெல்லாம் இருக்குது. நான் வந்து பூந்த பாருங்க குடும்பத்தில் என்ன குடும்பம் குடும்பம் குடும்பம்னு நானும் ரொம்ப நாள் நினைக்காம இப்போ நினச்ச மாதிரி அதுக்குன்னு இவர் என்ன பழி வாங்குறாரு பிறகு. அங்கே அங்கேயும் பொண்டாட்டி எப்போ சோறு போடுவான்னு நாய் தட்டை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காது. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது குடும்பம். இங்கே வந்து சோறாக்கி வச்சு பணிவாக எல்லாம் பொரித்து வறுத்து வச்சாலும் இந்த ஆளுக்கு கொஞ்சம் கூட ஒரு நன்றி விசுவாசமே இருக்க மாட்டேங்குது. என்னடா அது? அதுக்குன்னு நான் ஒன்றும் எதுவும் பேச மாட்டேன். நீ என் புருஷன், நீ கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு நான் சொன்னதுக்காக இவர் என்ன போட்டு இப்போ இது பண்ணுறாரு போல்றக்கு. என்னடி அது? பையன் கத்துறான், பசிக்குது பசிக்குது, சோறை போடுமா சோறை போடுமான்னு. இந்த ஆள் பாத்ரூம்குள்ளே போய் பூந்துக்கிட்டு வெளில வருவனாங்குது பாரு. என்னதான் பண்ணுவியலோ தெரில போ. உள்ளே போய் உக்காந்துக்கிட்டு ஊர் கதை உலகத்து கதை எல்லாம் ஃபோனில் பேசினாலும் பேசுன்னு சொல்ல முடியாது. நம்ம திருந்தி இருக்கிற நேரம் தான் நம்மளை சோதனைப்படுத்துவாங்க, சோதனை. நம்ம என்ன ஏது நல்லது பண்ணாலும் மாமியாருக்கு உடனே ஃபோனில் தந்தி போயிடும். நம்ம ஏதாவது ஒன்று கெட்டுதல் கெடுதல் கெட்டது எங்கிட்டாவது ஏதாவது ஏடா கூடமாக பண்ணி வச்சாலும் ஃபோனு போட்டு சொல்லிடுறது, ஆத்தாளுக்கு தப்பாத புள்ள பிறந்திருக்கு அப்படியே. எல்லாத்தையும் ஒப்பிக்கிறதுக்கு. பின்ன என்ன, நம்மளும் திருந்தி திருந்தி நல்ல பொம்பளையாக இருப்போம்னு பார்த்தாக்கா ஏதாவது அவருக்கு விளங்குதா? ஒரு பொட்டச்சி தானாக வந்து சொல்கிறாள, நல்லா நான் திருந்திட்டேங்க, இனி உங்களை நம்பி தாங்க நான் இனி எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டேன், வம்பு தண்டாவுக்கும் போக மாட்டேன்னு சொல்கிறேனே. எங்கிட்டாவது எந்த மனுஷனாவது என்ன பூரிப்பில் இருப்பாங்க. இது எத்தனை நாளைக்கு பார்ப்போம்னுட்டு போகிறாரே, நல்லாவா இருக்குது? அதான் சொல்கிறேனே, ஏதோ ஒன்று ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. என்னது என்னமோ போ, அது இப்போ சொல்கிறதுக்கெலாம் இல்லை. என்னத்தை நான் சொல்லுவேன், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சோறு தின்ன வாங்க, எல்லாம் ஆறி போகுதுன்னு கூப்பிடுறதுக்கு ரொம்ப ரொம்ப தலகணம் பிடிச்சி தானே திரியிறாரு.
இது மாதிரிலாம் நம்ம நல்லது பண்ண போவ வரமாட்டேன் சாப்பிட மாட்டேன்னாக்கா என்ன அர்த்தம்? அப்போ யாரோ எவ வீட்டுக்கோ போய் சோறை நல்லா மூட்டை கட்டி தின்னுப்புட்டு அப்போ இவர் வேலைக்கு போகலன்னாலும் நமக்கு சந்தேக புத்தி வருது. அப்போ பொண்டாட்டின்றவ வீட்டில் சோறாக்கி வச்சுக்கிட்டு சாப்பிட வர்ற ஆம்பளைக்கு சோறு போடுறது தானே வேலை. எப்போ சோறு தட்டு சோறு போடுறேன் சோறு போடுறேன்னாலும் எங்கிட்டாவது போய் ஒளிஞ்சிக்கிறாரு, பேயா பார்த்து பயப்படுற மாரி. அப்படி பயந்தா என்ன அர்த்தம்? எனக்கு இப்போ எனக்கு புரிஞ்சு ஆகணும். காதில் உழுவுதோ என்னமோ. எம்ம நேரமாக கத்தி கிடக்குறேன், நீ பட்டிலே கத்து, எனக்கு என்ன வந்துச்சுன்னு தானே நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் கேட்க இந்த நாதியே இல்லை. ஏன்னா நான் தான் 150-200 கிலோமீட்டருக்கு தள்ளி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே. தள்ளி கல்யாணம் பண்ணிக்கிட்டதால இவங்கெல்லாம் எல்லாம் பண்ணுவாங்க. நம்ம இவ்வளோ நாள் நான் கொடுமைப்படுத்தணும்னு ஊருக்குள்ளே பேச்சு இப்போ திருந்தினது கூட இந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ இந்த ஆள் என்ன கொடுமைப்படுத்துது, சோறு திங்க வான்னாக்கா போய் கக்குசுக்குள்ளே பூந்துக்கிட்டு பெரிய தலைவலி கோலமாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஷோ கடவுளே, அங்கே குழம்பு ஆறி போகுது. இந்த ஆள் 2 மணி நேரம் கழித்து வெளில வரும், அதுக்கப்புறம் சூடு பண்ணி கொடுக்கணும் நான். இதெல்லாம் கொடுமை தானே இது. என்னம்மா போ, எல்லாம் எனக்குன்னு வந்து எல்லாம் அமைய மாட்டுக்கு. என்ன பண்ணுறது, என்ன பண்ணுவாரோ தெரியல. என்னங்க என்னங்க, கதவை திறந்து வரீங்களா இல்லையா என்ன அப்போ? என்ன என்னாடி இது, நமக்கு வர்ற சோதனை பெரிய சோதனையெல்லாம் இருக்குது. என்ன ஒரு நல்ல ஒரு பாசமாக, ஒரு பந்த பாசமாக இல்லை நாலு சமைச்சோம் கொடுத்தோம் நம்ம சாப்பிட்டோம் கொண்டோம்னு இல்லாமல் என்னடி இது, ஒரு நல்லது பண்ண போனாலும் நமக்கு அபத்தமாக வந்து முடியுது எல்லாம். இது கூட நான் உறவு முறை வச்சுக்கிட்டேன் பாரு, இது உங்ககிட்ட போய் உறவாடிக்கிட்டு இருந்ததால தான் இப்போ எனக்கு எல்லாமே இதாக தெரியுது. தப்பு. இனி இந்த பொம்பளைங்க கூட போய் நான் என்னத்தை பழக போகிறேன்? எப்போ எனக்குன்னு பிரச்சனையில் தலையிட மாட்டேன்னு ஒதுங்கி போய் சூளாய் வீட்டுக்கு வானா எல்லாம் செத்து போயிடுவோம்னு சொன்னிச்சுவளோ அப்பயே ஒதுக்கிவிட்டேன். இன்றைக்கி இவங்களுக்காக மட்டும் சூளாய் வீட்டுக்கு போனாக்கா சாக மாட்டாங்களா இவங்க? அப்போ இவங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம். என்ன இது வரைக்கும் இழிச்ச வாயாக தானே வச்சுக்கிட்டு இருந்ததுவோ. இனி எல்லாம் இவங்க பேச்சை நான் கேட்பேன்னு கேட்கவே மாட்டோம். சரி சரி, சாப்பிட போகிற நேரத்தில் அதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு? என் மனசு என் வாய் வட்டிலேயே சும்மாவே இருக்க மாட்டேங்குது. ஏங்க வாங்க சீக்கிரம்.
நல்லா கேட்டுக்குங்க, திருந்திருக்கிறாளாம், திருந்து திருந்துன்னு. இவளெல்லாம் திருத்தவும் முடியுமா இல்லை திருப்ப முடியுமா? இம்மா பேச்சு மூச்சு விடாம பேசுறாளே பேச்சு, பைத்தியக்காரி. என்னென்ன பேச்சு, கொஞ்ச நேரத்துல மரியாதையா பேசுறோம்னு எங்க அம்மாவிலேருந்து என் தங்கச்சியிலேருந்து எல்லாத்தையும் தான் இழுத்து பேசுறாள. இவளெல்லாம் திருத்தவே முடியாது.
இவ பழக்கம் எப்படியோ அப்படிதானே எல்லாம். ம்? கொஞ்சமாவது ஒரு அறிவு இருக்கா? பாத்ரூமுக்கு போய் இப்போ சரி பாத்ரூமுக்கு போவோம் கதவை பூட்டிக்கிட்டு அப்படின்னு கதவை பூட்டினாலும் தப்பு. கதவை திறந்து வச்சுக்கிட்டு எந்த ஊரில் கக்கூசுக்கு போனாங்க? இவ்வளோ என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. பெரிய தலைவலி குளமாம்ல இருக்கு இவ்வளோ கட்டிக்கிட்டு. ம்? பாத்ரூம் போய் ஒரு போனு பேசுவோம் ரகசியமான, அதையும் மோப்ப முடிச்சிட்றா மோப்ப நாய் மாதிரி. ம்? இதில் வர இவ வைக்கிற சோத்தை திங்கலைன்னா உடனே அடுத்த பொம்பளை மேலே பழிய போடுறது. என்னமோ இன்ன வரைக்கும் எந்த பொம்பளைன்னு குறிப்பிட்டு சொல்லலை. அவ்வளவோ இவ்வளவோன்னு சொல்லியே என்னை காலத்துக்கும் என்னை சாவடிக்கிறா இவ. ம்? இவ இப்படிலாம் பேசுறதால தானே நமக்கு கெட்ட எண்ணம்லாம் வருது. இனி என்ன என்ன வந்தாலும் நமக்கு என்ன வயசு என்ன 16 நடக்குது, நமக்கும் ஒரு வயசு இருக்குது, ஒரு ஒரு நல்ல குணம் இருக்குது. எப்போ பாரு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே எல்லாம் இருக்கிறா இவ. ம்? ஒரு கக்கூசுக்கு போனாலும் நிம்மதியை பாத்ரூம் போக விட்றாளா? ம்? எல்லாத்துலேயும் சந்தேக குணம் இருந்தால் எப்படி தான் வாழ முடியும் மனுஷன்? ஃபஸ்ட்டு இவளுக்கு ஒரு முடிவு கட்டணுன்றனே. ம்? நிம்மதியாக விட்றாளா? எங்கள் அம்மாவுக்கு அதுக்கிட்ட எங்கள் அம்மாவுக்கு போன போட்டு சொல்லிவிட்டேனா. ம்? நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலை. முக்கியமாக சாயங்காலம் போய் இந்த மீட்டிங்கை போட்டு என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சே ஆகணுன்றனே. ம்? இப்படி என்ன பண்ண இதுகளெல்லாம் இனி ஒன்றா சேர்ந்து இருக்கவே விடக்கூடாது. இனி ஒன்றா சேர விட்டோம்னா அவ்வளவுதான், நமக்கு கொல்லிக்கட்டையை வச்சு கொளுத்தி விட்டு விடுவாளுவோம். ம்? சோறு வேற நல்லா ஆக்குற மாரி என்னம்மா வா வான்னு கூப்பிட்றா கக்கூசு உள்ளார இருக்கிற எண்ணெயை. சோறு நல்லா இல்லைனாலும் தின்னு தின்னுன்னு அழுத்துவா. இதை தின்னுபிட்டு எப்போ பாரு பாத்ரூமுக்குள்ளே இருக்கிறதுக்கு நான் முன்னாடியே ஒரு எச்சரிக்கைக்கு உள்ளாரே உட்காந்துக்கலாம். ம்? எங்கள் அம்மா மாரிலாம் வருமா சமைக்கிறது? பைத்தியக்காரி பைத்தியக்காரி, பெரிய தலைவலியாக இருக்கு இவ கூட எனக்கு.
என்னங்க வாங்க, சாப்பாடு எல்லாம் சுத்தமாக ஆறி போச்சு. என்னைய கோவப்படுத்தி பார்க்காதீங்க, வாங்க சீக்கிரமா. ம் ஏங்க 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 ஏங்க.
ஐயோ மண்டையெல்லாம் வெடிக்குது வெடிக்குது. இவளை வச்சுக்கிட்டு கதவை வரைக்கும் வந்து தட்டுறால. இன்னும் நான் பாத்ரூமுக்கு கூட போக ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்கட்லி தட்டு தட்டுன்னு தட்டுறா. என்னமோ இருட்டி வார. எப்போ பாரு வாங்கிட்ட பெரிய தொல்லையா இருக்கு. என்னமோ சமைச்சு வச்சு லட்சணமா நல்லா இருக்கிற மாதிரி பேசுவா. போனோம்னா மீன் குழம்புன்னு தான் பேரு. புள்ள புளியை ஊற்றி வச்சிருப்பா. புளியா இருக்கு, ஒரே புளிப்பு. என்னத்தை நான் சொல்றது, புளியை எடுத்து வாயில வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது குழம்பு. குழம்பு ஒரு அளவு அந்திசியா வைக்க தெரியுதா இவளுக்கு? ஒன்றும் தெரியாது, வாய் மட்டும் கிழிக்கிறது வடக்கு வரைக்கும். ம்? எல்லாம் எங்கள் அம்மா மாரி வருமா? எங்கள் அம்மா மாரி சமைக்க முடியுமா இவளால்? ஆ உணவு அதை செஞ்ச இதை செஞ்சன்றது.
உன் மூஞ்சிக்கு மொகர கட்டைக்கும் சமையல் தான் ஒரு கேடு. என்னத்தை பண்ணி இப்போ நான் இதை சாப்பிடாத அளவுக்கு இருக்கிறது எனக்கு ஒன்றுமே விளங்கலை. இதில் வேற என் மகங்காரன் அழுவுறானா, அட்டம் வர பிடிக்கிறானா, அம்மா சமைச்ச சாப்பாட்டை நான் சாப்பிட்டே ஆகணும்னு. இவளெல்லாம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. என்ன பண்ணுறது? எங்கிட்டாவது வெளியில் கிளம்பி ஓடினாதான் சரிப்பட்டு வரும். இவகிட்ட இருக்கவே முடியாது. பாத்ரூமில் வந்து தட்டி சோறை போடுறோம் சோறை போடுறோன்னா எப்படி எடுபட்டவ. வார வார இருமா, வார வார இரு, கத்தாத சும்மா நொச்சு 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 நொச்சுன்னு இரு வாரம். எங்கள் அம்மாக்காரி வரட்டும். நான் போகாத போகாதன்னு தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன். காசி ராமேஸ்வரத்தை போய் என்னத்தை வாரிக்க போகிற அப்படின்னு. வரட்டும் வரட்டும். அதை போட்டு 4 கேள்வி கேட்டோம்னா அடங்கி விடும்ல. கிட்டத்தட்ட போய் 2-2.5 மாதம் ஆகுது. உடம்பெல்லாம் வத்தி போச்சு இல்லை. சோறு தண்ணி நல்ல சோறு தண்ணி இல்லாத இவ ஆக்கிறத தின்னு தின்னு இன்னும் செராங்கி தான் போய் கிடக்குறேன் நான் எடுபட்டவ. இதில் வேற நல்லா ஆக்கிட்டாலாம் ரொம்ப பெருமை வேற இவளுக்கு. எருமை மேய்ச்சவ எல்லாம் அவங்க அப்பா ஆத்தால சொல்லணும், புள்ளைய கட்டி இப்போ வளர்த்து கட்டி கொடுங்கடான்னா காட்டேரி மாரி இருக்குது மொகரை. இந்த மொகரை போனால் போதுன்னு நான் அதோட தாலி கட்டினேன். வேற எவனாவது இருந்திருந்தான்னா ஓடி உளுந்தடிச்சு ஓடி இருப்பான்.
என்னங்க அங்கே என்னமோ திட்டுற மாதிரி தெரியுது, கேட்குது சத்தம் வெளியில் சரியாக கேட்கல. வெளியில் வரீங்களா என்ன இப்போ?
அட இருமா, வாரம் வாரம் இரு. இந்த என்னத்தை வாயில வருது, வார வாரம் இரு இரு. இவ என்னை விட்டுட்டே தேட மாட்டா போல் இருக்கு. என்ன பண்றது? பேதி மாத்திரை தான் நம்ம வாங்கி வச்சுக்கிறோம. தின்னு அடுத்த செகண்டே பேதி மாத்திரையை போட்டு எதுக்கு மாத்திரை போடணும்? இவ செய்யறத சாப்பிட்டாலே பேதி போயிடும், அது வேற விஷயம். சரி போவோம் என்னமோ. இவ என்னை படுத்துகிற பாடு கொஞ்சம் நெஞ்ச பாடா. ஏ சாமி, என்ன அடி அடிக்கிறா, யாருக்கிட்ட கற்றுக்கிட்டாலோ தெரியல. எல்லாம் அந்த சுள்ளிக்கிட்ட தான் கற்றுக்கிட்டு இருப்பா. இவளே திட்டுவாளாம், இவளே அடிப்பாளாம், அப்புறம் இவளே சண்டை போடுவாளாம், அப்புறம் அவள் வரலன்னு எண்ணெய் போட்டு பந்தாடுவாளாம். இது என்ன பொழப்பு இது? ஏ அப்பா முதுவெல்லாம் வலிக்குது. ரெண்டு பிள்ளைக்கு தாலி கட்டி வைக்கிற பொறுப்பு இருக்குது நமக்கு. நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணுமே அப்படின்னு ஒரு சொரணை இருக்கா இவளுக்கு? என்ன குதி என் வயிற்றுல ஏறி வெடிச்சு கிடிச்சு செத்து போட்டோன்னா என்ன பண்ணுறவா? புருஷனை விட இந்த உலகத்தில் வேற எவன் இவளை பார்ப்பான்? அவள் அப்பா பார்ப்பானா? அவள் ஏன் அப்பா பார்ப்பாரா? யாரும் பார்க்க மாட்டாங்க. கிடக்க வேண்டியதான் நாதாரி கணக்கில். என் சாமி என்ன அடி வலி தாங்க முடியலையே. ஏ சாமி, சொல்லி பேசலைன்னா நான் என்ன பண்ணுறது? நீ அலக்கழிச்சு வச்சதுக்கு அவ கோச்சிக்கிட்டு போனதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? என்னமோ ஒரு வார்த்தை விளையாட்டுக்கு சொல்ல போய் அத்தை என்னமோ சீரியஸாக பண்ணிக்கிட்டெல்லாம் திரியிறா இவ. இவளுக்கு ஒரு முடிவு கட்டுற. ஊர்லேருந்து இவன் தம்பியை வரவழைச்சி இவளை 4 அட்டி போட்டாதான் இவ அடங்குவா.
அவனை கூப்பிட்டா அவன் அதுக்கு மேலே தான் பேசுவான். எல்லாம் குடும்பமே பைத்தியக்கார குடும்பம் இல்லை. இவங்கக்கிட்ட என்னத்தை பேசுறது? போ, பேசவும் வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம், போ. நம்ம தலையெழுத்து உழவு தான். போய் வசமாக மாட்டுனே. அப்போ என்னமோ ஒல்லியாக விட்ட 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 விட்டன்னு விட்டுக்குன்னு இருந்தா, இப்போ பன்னி மாரி ஓசியில் சோறு போடுற மாதிரி எல்லாம் சமைச்சு போட்டதெல்லாம் மீந்து கிடக்கிறதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி தின்னு நல்லா பன்னி கணக்கில் உப்பி போயிட்டா. பின்ன என்ன பண்ணுறது? அதனால் அந்த திமிரு பேசுது. உடம்பு எப்படி இருந்தாலும் குண்டா ஆனா பத்தியா, அந்த திமிரில் பாடுறாவ என்னைய. என்ன அடி வலிக்குது.